சொல்கிறேங்க. சுக்கிரனும் சனி சேர்ந்தா பணம் வரும்னு சொன்னேன்ல.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
சரி, சுக்கிரன்னா வெள்ளி தானே,
ஆமாங்க ஐயா.
சனினா பாதம் தானே,
கால்ல சனியும். ஆமாங்க, சனிதான் பாதம்.
பாதசனி. ஐயா சூப்பர்.
சனினா பாதம் தானே, காலு தானே.
ஆமாங்க
அப்போ சுக்கிரன் சனி சுத்தப்படுத்தி வச்சீங்கன்னா காசு வருமில்ல.
ஐயா. அருமையான தகவலுங்க ஐயா. ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க ஐயா.
அவ்வளோதான். எப்படியெல்லாம் போகுது பாருங்க. கரெக்டுங்களா?
உண்மைங்க ஐயா. உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சுக்கிரனும் சனியும் உங்களுக்கு வந்தாச்சு. அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, வீட்டுக்காருக்கு காலமுத்தி விட்டால் காசு வரும்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் லைட்டாக சொல்லி வச்சாங்க. அதனால் அவர் அந்த காலத்தில் நல்ல ஜவான் மாதிரி பெருசாக இருப்பார்.
ஆமாங்க.
அவர் நல்லா ஜம்முன்னு சாட் போட்டு அவர் அப்படியே தலகாணி வச்சு ஆனந்தமாக அப்படியே படுத்திருப்பார். காரமடை ரங்கநாதர் ஆட்டம். அந்த அம்மா மடியில் உட்காந்து அந்த வெத்தலையெல்லாம் மடித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். இப்போ தான் பீடான்ட்டாங்க. அன்றைக்கி வெத்தலையை மடித்து அவர் ஆனந்தமாக சாட் போட்டு நல்லா வெத்தலை வாக்கு போட்டுட்டு காலை கொஞ்சம் அப்படியே லைட்டாக பிடிச்சி விடும். அப்போ என்ன ஆகுது, சுக்கரனுங்கிறது மகாலட்சுமி மனைவி. அது அப்படியே முழங்காலுக்கு கீழே அப்படியே மொல்ல பிடிச்சி பிடிச்சி கூட கூட அவர் வந்து ஆனந்தமாக சந்தோஷம் அடைவார். அப்போ சுக்கரனுங்கிறது மகாலட்சுமி கால்கடியிலே வச்சிருந்தார். அப்போ காரமடை ரங்கநாதர் கோயில் மாதிரி பெருமாள் வந்து காலை அமர்த்தி விடுறதுனால தான் பெருமாளுடைய பாத தரிசனம் பார்த்தா புண்ணியம்னு எதுக்கு சொன்னாங்கன்னா, இந்த மகாலட்சுமியோட பவரை பூரா கொண்டு போய் அந்த பாதத்தில் கொண்டு போய் இறக்கி வச்சதுனால நம்மளுக்கு தரித்தனமே இருந்தாலும் அந்த பாதத்தை போய் கும்பிட்டா உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்கிறதுக்காகத்தான் மகாலட்சுமி வச்சு தரிசனம் பண்ண சொல்லியிருக்காங்க. நாசூக்கா எப்படி?
அருமைங்க ஐயா.
சூப்பர்.
அப்போ நம்ம வந்து வீட்டுக்காருக்கு இப்போ காலமுத்தி விட சொன்னால் இப்போ நிறைய ரகலை வருது. அதனால இப்போ பார்த்து இப்போ அமுத்துறாங்களான்னு தெரியல. இப்போ நிறைய பிரச்சனைக்கு இருக்குது அதில். இப்போல்லாம் வந்து தொழிலுக்கு போனவங்களுக்கு மரியாதை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கெல்லாம் அதனால் இல்லை. ஆனால் ஆதி காலத்தில் ரங்கநாதருடைய காலில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறனால மகாலட்சுமி வந்து அமுத்த அமுத்த இவரோட மகாலட்சுமி சக்தி எல்லாம் அந்த முழங்காலுக்கு கீழே பாதம் வரைக்கும் பாஸ் ஆனதுனால பாத தரிசனம் பாருங்கள் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குன்னு சொன்னது. இப்படி நான் லெவலாக சொல்லி வச்சுருந்தாங்க எப்பவுமே. ஆமாம், நீங்கள் எப்பவுமே வந்து நீங்கள் இந்த துளசி தீர்த்தம் வாங்கி பெருமாளுக்கிட்ட குடிக்கிறதுனால ஒரு புண்ணியம் என்னென்னா காசு வரும். ஏன்னா பச்சை கற்பூரம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கமாகும், புதன் வந்து பெருமாள் துளசியாகவும் இருக்கிறனால அதனால் அந்த காசு அங்கே வரக்கு, அதனால தான் வந்தால் செல்வம் செழிப்பாக இருக்குங்கிறதுக்காகத்தான் பெருமாள் வந்து காட்சி கொடுத்ததே செல்வமும் புகழும் உள்ளவர் தான் திருப்பதி. அதனால் அந்த விஷயத்தை அன்றைக்கி முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. நீங்கள் இப்போதைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் எல்லாத்துக்குமே கொலுசு போடாதவங்க யாரும் இல்லை. அதனால் ஆடி வெள்ளி என்பது என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் பெண்களுக்கு உகந்த நாள். அதனால் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க. அதனால் அந்த கூழ் ஊற்றுறதும் பெண் தேவதைகளுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய நாள்.
ஆமாங்க ஐயா.
அப்புறம் முன்னோர்களுக்கு பூஜை பண்ணக்கூடிய நாள், இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள், எல்லாமே இந்த ஆடி மாதம்தான். அதில் வெள்ளி என்பது சுக்கிரனாக இருக்கிறனால அதுலேயும் ஜாதகத்தில் வந்து நீங்கள் பாலிஷ் பண்ணி உங்கள் கொலுசை நீங்கள் தொட்டு கும்பிடுங்க. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம கொலுசு வாங்கி போட்டு நம்ம பாட்டுக்கு நடக்காமல் இருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஊரில் நம்ம பாதுகாப்பு பண்ணி நம்ம அழகுபடுத்தி பார்த்தா நமக்கே அது பெருமைங்கிறத சாஸ்திரம் சொல்லுது.
அருமைங்க ஐயா.
அதனால் எல்லாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாத்தையும் நான் ரொம்ப சந்திக்கிறேன். சரிங்களா?
ஓகேங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. எல்லோரும் நல்லா இருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அடுத்த வாரம் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நன்றிங்க.
ரைட், உங்களுக்கெல்லாம் பசி எல்லாம் ஓடி போச்சு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
10:30 மணி ஆகியும் பசி வரல உங்களுக்கு.
வரலைங்க ஐயா. உங்க கிளாஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்குங்க ஐயா.
அதான். அதனால்
நீண்ட நாளைக்கு அப்புறம் கிளாஸ் எடுத்தனால ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. நிறைய பரிகாரம்லாம் கொடுத்துருக்கீங்க.
வேணுங்கம்மா.
நீங்க சொல்லுங்க ஐயா சாப்பிட்டு. எங்களுக்கு
நேரம் போறதே தெரியலைங்க சார்.
இருக்கீங்க.
பாருங்க. அப்போ எவ்வளோ தூரம் நீங்கள் இருந்திருக்கிறீங்கன்னு பாருங்கள்.
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் உண்மையாலுமே சந்தோஷம்தான். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. மணி 10:30 ஆச்சு. எல்லோரும் நல்லபடியாக தூங்குங்க. அடுத்த வாரம் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். நன்றிங்கம்மா. வணக்கம்.
சரி.
நன்றிங்க சார்.
தீர்க்காயுசு, எல்லோரும் நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.
சரிங்க ஐயா.
எதில் வருதுன்னு தெரியல.